இந்த குமாருக்கு நிச்சயதார்த்தம் நடந்துட்டு இருக்கிறப்பயே அரசி வந்து குமார் பத்தின எல்லா உண்மையுமே பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லி குமாருக்கு நடக்கிற நிச்சயதார்த்தத்தை தடுத்து நிறுத்தி இந்த சக்திவேல் குமார் ஆட்டத்துக்கு இந்த அரசியை வந்து தைரியமா முடிவு கட்டினது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க மாறி சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ராஜி வந்துட்டு யாருக்கிட்ட இந்த விஷயத்தை ஷேர் பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு நிக்கிறாங்க. அப்ப ரூமுக்கு வர கதிர்கிட்ட நான் இன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தேன், எங்க சித்தி தான் என்னை கோயிலுக்கு வர சொல்லியிருந்தாங்க. அங்க போனப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா நடந்த எல்லா பிரச்சனையுமே மன்னிச்சு அரசியை வந்து இந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லிரு, நீ பேசினா கண்டிப்பா உங்க வீட்டாளு எல்லாம் கேட்பாங்க, குமார் உன் அண்ணன் தானே, உன் அண்ணனுக்கா இந்த ஒரு சின்ன உதவியை கூட நீ பண்ண மாட்டியா, எங்களுக்கா நீ தான் போய் உங்க வீட்டுல பேசணும், நீ பேசினா கண்டிப்பா உங்க வீட்டாளுங்க எல்லாருமே கேட்பாங்க, இந்த பிரச்சனையில இருந்து நீ குமார் மட்டும் காப்பாத்தி விட்டுட்டேன்னா குமாருக்கு நாங்க எங்கேயாவது ஒரு பொண்ணை பார்த்து நாங்க பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சிருவோம், அதனால இந்த ஒரு விஷயத்துல நீ தான் எங்களை ஹெல்ப் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு சித்தி என்கிட்ட காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படி சொல்லிட்டு ராஜி எல்லா விஷயத்தையுமே மறைக்காம கதிர்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜி முழுசா என்ன சொல்ல வராங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்காம கதிருமே வந்துட்டு நீயும் சித்தியும் சேர்ந்து குமார் பத்தினா உங்க குடும்ப விஷயத்தை பேசிருக்கீங்க, அது எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிற, உன்னோட முடிவு எதுவா இருந்தாலும் எனக்கு கவலையே கிடையாது, நீ உங்க அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணனா நான் என்னோட தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணுவேன், சொல்ல போனா தப்பே பண்ணிருந்தாலுமே நீ உங்க அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ற, எந்த தப்புமே பண்ணாம எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்ச என் தங்கச்சிக்கு நான் சப்போர்ட் பண்ணாம இருக்க முடியும், எந்த நம்பிக்கையில வந்து நீ இப்படி எல்லாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிற, நீ மட்டும் இது சம்பந்தமா போய் வீட்டுல பேசினா வீட்டாளுக்கு உனக்கு எதிராக நிக்கிறாங்களோ இல்லையோ கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ஆள நான் தான் உனக்கு எதிராக நிப்பேன், யாரை கேட்டு தைரியமா என்கிட்ட வந்து நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிற, கண்டிப்பா இந்த கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கவே முடியாது, சப்போஸ் தீர்ப்புலயுமே வந்துட்டு குமார் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி வந்தாலோ இல்ல அரசியே வந்துட்டு கேஸை வாபஸ் வாங்கினாலும் கண்டிப்பா குமார நான் விட மாட்டேன், குமாருக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை நானே கொடுத்துருவேன் அப்படி சொல்லிட்டு கதிர் பாட்டுக்கு படபடன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ராஜிமே வந்துட்டு கதிரை எவ்வளவு தூரம் தடுத்து பாக்குறாங்க, நான் சொல்ல வரத முழுசா கேளுன்னு சொல்லி போராடி பாக்குறாங்க, ஆனா கதிர் கேட்கிற மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் தான் ராஜி எல்லாம் நடச்சுங்கிற விஷயத்தை ஃபுல்லாவே எக்ஸ்பிளைன் பண்றாங்க. நீ சொன்ன எல்லா விஷயத்தையுமே நானுமே சொல்லிட்டு வந்துட்டேன், அதனாலதான் சித்திக்கு எனக்கு இடையில அவ்வளவு பெரிய சண்டை வந்துச்சு, நீ நானும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தனாலதான் குமார் வந்து இது மாதிரி எல்லாம் பிரச்சனை பண்ணானா, அதெல்லாம் குத்தி காமிச்சு தான் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இவ்வளவு தூரம் சொல்லியும் என் காலை விழுந்து கெஞ்சியுமே கூட நான் என் முடிவை மாத்திக்கவே இல்லை, எனக்கு என்னோட குடும்பம் தான் முக்கியம், அண்ணன் மேல தப்பு இருக்கு, கண்டிப்பா என்னால இந்த விஷயத்துல ஹெல்ப் பண்ணவே முடியாது, நானுமே அரசி சைடு தான் நிப்பேன்னு சொல்லி ரொம்பவே தெளிவா அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். அவங்க என்கிட்ட கோவிச்சுட்டு சண்டை போட்டுட்டு தான் போனாங்க அப்படி சொல்லிட்டு ராஜி சொன்னதுக்கு அப்புறம் தான் கதிரிக்கே எல்லாமே புரியுது. தன்னோட தப்பு உணர்ந்து கதிருமே வந்து ராஜி கிட்ட சாரி கேட்டுறாரு. இன்னொரு பக்கம் இங்க முத்துவேல் வீட்டுல பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து சாயந்தரமே வந்து குமார பாக்குறதுக்காக வீட்டுக்கு வரேன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இங்க முத்துவேல் வீட்டுக்கு வர சுகன்யாவும் பொண்ணு வீட்டுக்காரங்க சாயந்தரம் குமார பாக்குறதுக்காக வீட்டுக்கு வராங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு உடனே இந்த விஷயத்தை போய் பாண்டியன் வீட்டுல சொல்லிடுறாங்க. அரசியுமே வந்து சைலண்டா சோனியா சொன்னது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மள இவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்திட்டு நம்மள வீட்டை விட்டே வெளியேறாம விடாம பண்ணிட்டு நம்ம மட்டும் இவ்வளவு கஷ்டத்துல இருக்கோம், பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு அவன் மட்டும் எப்படி நிம்மதியா இருக்கலாம், கண்டிப்பா அவனோட நிச்சயதார்த்தத்தை நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கிட்ட அரசியுமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாருமே வந்து முத்துவேல் வீட்டுக்குமே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த பொண்ணு வீட்டுக்காரங்க நிச்சயதார்த்தத்தை எப்ப வைக்கலாம் அப்படி சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நிச்சயதார்த்தத்தை கல்யாணத்தை எல்லாத்தையுமே தள்ளி போடவே வேண்டாம், கல்யாணத்தை வேகமாவே வச்சிடலாம், நிச்சயதார்த்தத்தை இன்னைக்கே சிம்பிளா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து பொண்ணு வீட்டுக்காரங்களை ரொம்பவே அவசரப்படுத்திக்கிட்டு இருக்காரு. எதுக்காக இப்படி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவசரப்படுத்துறாங்க அப்படிங்கிறது பொண்ணு வீட்டுக்காரங்களுக்குமே புரியல. குமார் பத்திரம் உண்மை தெரியறதுக்கு முன்னாடியே எப்படியாவது அந்த பொண்ணை நிச்சயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சக்திவேலுமே வந்து நிச்சயதார்த்தத்தை வேலையெல்லாம் பரபரப்பா ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. முத்துவேல் வீட்டுல கூட்டம் அதிகமா இருக்கிறத பார்த்ததுமே அரசிக்கு வந்து சந்தேகம் அதிகமாக ஆரம்பிக்குது. அரசியோட சந்தேகத்தை தீர்க்கிற மாதிரி முத்துவேல் வீட்டுக்கு போயிட்டு வந்த சோனியாமே வந்துட்டு இந்த குமாருக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை பாக்குற வரைக்கும் தான் சொன்னாங்க. கடைசியில இப்ப பார்த்தா நிச்சயதார்த்த வேலை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, திடீர்னு ஒவ்வொரு முடிவா எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமாருக்கு நிச்சயதார்த்தம் தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற உண்மையை வந்து சொல்லிடுறாங்க.
இதை கேட்ட உடனே அரசியுமே வந்துட்டு கொஞ்சம் கூட லேட் பண்ணாம டக்குன்னு முத்துவேல் வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. அரசி வீட்டுக்குள்ள பார்த்ததுமே ஒட்டுமொத்த முத்துவேல் குடும்பமே ரொம்ப சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காங்க. அப்ப பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடி அரசி வந்துட்டு குமார் தனக்கு பண்ண எல்லா குடும்பமுமே சொல்லிடுறாங்க. அது போக குமார் மேல நாங்க கேஸ் கொடுத்திருக்கோம், அந்த கேஸுக்கு என்ன தீர்ப்பு கூட வரல, கண்டிப்பா அந்த கேஸ்ல தீர்ப்பு வந்துச்சுன்னா குமார் குற்றவாளின்னு தான் சொல்ல போறாங்க, கண்டிப்பா அவனை ஜெயில தூக்கி போட்டுருவாங்க, உங்க பொண்ணோட வாழ்க்கை தான் வீணாக போகுது அப்படி சொல்லிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடி அரசி வந்து ஒட்டுமொத்த உண்மையுமே போட்டு உடைச்சிடுறாங்க. அரசி சொன்ன உண்மையெல்லாம் கேட்டு ஆடி போன பொண்ணு வீட்டுக்காரங்களுமே வந்துட்டு நிச்சயார்த்த வேலையெல்லாம் அப்படியே போட்டுட்டு பொண்ணை கூப்பிட்டுட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. இப்ப அரசினாலே குமாருக்கு நடக்கிற நிச்சயார்த்தமே நின்று போயிருச்சு. இதனால ஒட்டுமொத்த முத்துவேல் குடும்பமே வந்துட்டு இடிஞ்சு போய் அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த அரசி வந்துட்டு ரொம்பவே தைரியமா குமாரோட நிச்சயார்த்தத்தை தடுத்து நிறுத்தி இந்த சக்திவேல் குமார் ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.